மூகசாரம் இரண்டாவது ஸ்லோகம். ஜாதா சீதலசைலதः சுக்ருதினாம் திருஷ்யா பரம் தேஹினாம் லோகானாம் க்ஷணமாத்திர சம்ஸ்மரணத சந்தாபவிச்சேதினி ஆச்சரியம் பகுகேலனம் விதனுதே நைசல்யமாபிப்ரதி கம்பாயா சடசீம்னி காபி தட்டினி காருண்யபாதோமயி. இதன் பொருள், பனிமலையில் தோன்றி நடந்து வரும் நதியானது புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டுமே புலப்படும்படியாக இறங்கி வந்து கம்பா நதிக்கரையில் பலவித அற்புதங்கள் புரிகிறது. தன்னை பற்றி ஒரு கணம் நினைப்பவர்க்கு கூட அது தாபங்களை நீக்குகிறது. காருண்யம் என்னும் நீரால் ஆன நதி என்ற போதிலும் அசைவில்லாமல் இருக்கிறது. இதன் தமிழாக்கம்: பனிமலை தனிலே தோன்றி புண்ணியம் பலவாய் செய்த மனிதரின் பார்வையில் மட்டும் தெரிந்திடும் நதியாய் வருவாள். ஒரு கணம் நினைத்தால் கூட உணர்ந்திடும் தாபம் தீர்ப்பாள். கருணையின் நீராலாகி கம்பா கரையதன் அருகில் நிலையாய் நின்றது போலே நதியாய் வந்தவள் இங்கே விளையாட்டெனவே பலவாய் விந்தைகள் புரி காமாட்சி.